ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி Praveen Uttarardh இருக்கக்கூடிய प्रयोजनमूलक हिंदी இருக்கக்கூடிய லெட்டர் ரைட்டிங் தான், 6th letter writing தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கலாம். मान लीजिए आप सरकारी सेवा से निवृत्त हुए हैं, अपनी भविष्य निधि राशि को शीघ्र भुगतान कराने के सिलसिले में मंडल भविष्य निधि अधिकारी के नाम एक पत्र लिखिए। அதாவது मान लीजिए நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், என்ன அப்படின்னா ஆப் சர்க்காரி சேவா நீங்கள் ஒரு அரசு வேலையில் இருந்து நிவிருத் ஹுயே அப்படின்னா ஓய்வு பெற்றிருக்கீங்க அப்படின்னு நினைத்து கொள்ளுங்கள். அப்னி பவிஷ்ய நிதி ராசிக்கோ அப்படின்னா உங்களுடைய வருங்கால வைப்பு நிதின்னு இருக்கும் இல்லையா, அந்த அமௌண்ட்டுன்னு உங்களுடைய சேலரியிலேருந்து பிடிச்சிருப்பாங்க இல்லையா, ஸோ அதை வந்து சீக்கிர புக்தான் கரானிக்கு சில்சிலேமே அதை வந்து சீக்கிரம் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும் அந்த அமௌண்ட்டை அப்படிங்கிறக்காக மண்டல் பவிஷ்ய நிதி அதிகாரி பிரதேச அந்த உங்களுக்கு உங்கள் மாகாணத்துக்கு உட்பட்ட அந்த நீங்கள் ஒர்க் பண்ணுற அந்த பதவிக்கு உட்பட்ட அந்த அதிகாரிக்கு வந்து வைப்பு நிதி அதிகாரிக்கு அவருடைய பெயரில் ஏக்கு பத்திரிலிக்கே ஒரு லெட்டரை எழுதுங்க. இப்போது பிரேஷக் அனுப்புனர் எஸ் செந்தில்குமார் 5 நேதாஜி கலி KK நகர் சென்னை. இது வந்து நீங்கள் ஏதோ ஒரு அட்ரஸ் எழுதிக்கலாம், ஓகேவா? இதில் இருக்கிற அட்ரஸ் எழுதணுன்ற அவசியம் இல்லை. எப்பவும் போல தான், எப்பவும் போல் எல்லா லெட்டர் ரைட்டிங் மாதிரி தான் பிரேஷக்கும் சேவாமேன், ஓகேவா? சேவாமேன் மண்டல் பவிஷ்ய நிதி அதிகாரி சென்னை, அதுலேயே கொடுத்துட்டாங்க இல்லையா இந்த சேவாமே. சேவாமேன்றது அதுலேயே வர்ற அட்ரஸ் தான். பிரேஷக் வந்து ஏதோ ஒரு அட்ரஸ், ஓகேவா? மான்ய மகோதய விஷய பவிஷ்ய நிதி ராசி புக்தான் கே சம்பந்தமே, அதான் நம்மளுடைய அந்த வருங்கால வைப்பு நிதியை கொடுக்கணும் அப்படிங்கிறது சம்பந்தமான விஷயம். मैं तमिलनाडु सरकार के प्रचार और प्रसार विभाग में कार्यरत था और 31 जुलाई 2017 को काम से निवृत्त हूँ। அதாவது நான் தமிழ்நாடு அரசில் வந்து பிரச்சார் அவுர் பிரசார் விபாக் அப்படின்னா விளம்பரத்துறை இருக்கு இல்லையா, ஸோ அதில் காரியரத்து தான் வேலை செய்து கொண்டு இருந்தேன். அவுர் இப்போது 31 ஜூலை 2017 ஆண்டு பணி ஓய்வு பெற்றுவிட்டேன். अब आपसे प्रार्थना करता हूँ कि भविष्य निधि राशि को शीघ्र भुगतान कराने की कृपा करें ताकि मैं अपने परिवार का ठीक ठीक निर्वाह कर सकूं। अब आपसे प्रार्थना करता हूँ, ஸோ இப்போ நான் உங்ககிட்ட பிரார்த்தனை கர்த்தா ஹூம் ரெக்வஸ்ட் பண்ணுறேன். என்ன அப்படின்னா பவிஷ்ய நிதி ராசிக்கோ அந்த வருங்கால வைப்பு நிதி அமௌண்ட்டை நீங்கள் எனக்கு சீக்கிரமாக புக்தான் கரானேக்கி கிருபா சீக்கிரமாக செலுத்துவதற்கான அந்த உதவியை வந்து பண்ணுங்க, அதை சீக்கிரம் பண்ணுங்க. தாக்கி அப்போ தான் மே அப்புனே பரிவார்னா என்னுடைய குடும்பத்தை நல்லா வந்து கவனித்து கொள்ள முடியும், நிர்வாகர் சகும் கவனித்து கொள்ள முடியும். தன்யவாத் நன்றிகள். ஆப்கா எஸ் செந்தில்குமார் 27. அந்த டேட்டும் வந்து நீங்கள் எந்த நாளில் லெட்டர் எழுதுறீங்களோ, சப்போஸ் எக்ஸாமுக்கு இந்த லெட்டர் ரைட்டிங் வந்துச்சு அப்படின்னா அந்த டேட்டை வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? Praveen Uttarardh வரைக்கும் வந்தாச்சு. ஸோ பேசிக்கான விஷயங்கள் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்க வேணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. நான் எடுத்த இந்த லெட்டர் ரைட்டிங் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நான் எடுத்த விதம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி Praveen Uttarardh படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அந்த தயவு செய்து ஞாபகமாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.